Hello friends, welcome to our channel. இன்னைக்கு அவல் பொரி எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்து கார்த்திகை அவல். இது பேர் வந்து கார்த்திகை அவல். இது வந்து ஒரு 1/4 கிலோ நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்க அந்த உடச்சக்கடலை, பொட்டுக்கடலை, அதாவது ஃப்ரைட் கிராம்ஸ், அப்புறமா என்ன பண்ணுவோம், எள்ளு எடுத்துக்கலாம். அப்புறம் வேர்க்கடலை, கேஷ்யூ நட், என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுல நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் நான் வந்து எள்ளு போடுவேன். கருப்பெல்லாம் இருந்தால் நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு இது வறுத்துட்டு நான் வந்து தோல் எடுத்துட போகிறேன் இதில் வேர்க்கடலையில்.
இப்போ நம்ம இந்த வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துட்டு நம்ம அதில் இருக்க தோல்லாம் எடுத்துடலாம்.
இப்போது 1.5 ஸ்பூன் நான் வந்து எள்ளு எடுத்திருக்கேன், கருப்பெள்ளு. இதை நல்லா வறுத்துடலாம். நல்லா வெடிச்சு வரணும் எள்ளு. இது நல்லா வெடிக்குது பாருங்க, எள்ளு நல்லா வெடிச்சு வரணும். அடுத்து ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம வந்து தேங்காயை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக பண்ணி வச்சுட்டு சின்ன சின்ன ஸ்கொயராக பண்ணிவிட்டு அது நம்ம வந்து நெய்யில் வறுத்துடலாம். எள்ளு ஃபுல்லாக பொரிஞ்சிடுச்சு. தேங்காயெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம நெய்யில் வறுத்துடலாம். இது இந்த வேர்க்கடலை இருக்க தோல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு நெய்யில் விட்டுடலாம். தேங்காயெல்லாம் போட்டு நம்ம நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா வெளியே வந்து சீக்கிரம் ப்ரௌன் ஆகிடும், அப்புறம் உள்ளே வேகாது. இது வந்து நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இந்த கார்த்திகை அவல் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அது நம்ம அப்படியே சாப்பிட்டோன்னா டேஸ்டே இருக்காது. அந்த கார்த்திகை அவல் பொரி மட்டும் டேஸ்டே இருக்காது அப்படியே சாப்பிட்டிங்கன்னா. இது மாதிரி செஞ்சு பாருங்க. தேங்காய்லாம் நல்லா Fri ஆகட்டும்.
நல்லா கோல்டன் ப்ரௌன் வரும்போது தான் இந்த தேங்காய் எடுக்கணும். நல்லா ப்ரௌன் ஆனாதான், நல்லா கோல்டன் Fri நல்லா ஆனாதான் இது வந்து கெடாமல் இருக்கும் நமக்கு. தேங்காய் அதில் அவல் பொரியில் போடுறோம் இல்லைங்களா? கார்த்திகை அவல் பொரியில் நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். கேஷ்யூ நட் சேர்த்துக்கலாம், பாதாம் சேர்த்துக்கலாம், கிஸ்மிஸ் சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். முக்கியமாக நம்ம வந்து எள்ளை வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். நம்ம தேங்காய் முக்கியமாக சேர்த்துக்கிறோம். இந்த பாருங்க, தேங்காய் இன்னும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும் தேங்காய். இதில் நான் கேஷ்நட் போட்டுக்கிறேன். உங்கள் விருப்பம் தான். நம்ம பசங்க சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் ஹெல்த்தியாக அந்த கேஷ்நட்டு, பாதாம் எதை வேணாலும் நம்ம போடலாம். முக்கியமாக இதில் போட வேண்டியது எள்ளு, தேங்காய், பொட்டுக்கடலை. இதை வந்து போடுவோம் முக்கியமாக. அது கூட அடிஷ்னலாக நம்ம என்ன வேணாலும் இந்த கார்த்திகை அவல் பொரியில நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, கலர் பாருங்க. இது கொஞ்சம் நல்லா கேஷ்யூ நட்டும் சேர்ந்து Fri ஆகட்டும். நல்லா நெய்யோடு சேர்ந்து நல்லா வாசமாக இருக்கும். தேங்காவும் அந்த கீயும் சேரும் போது நல்ல வாசனை வரும். அதுலேயே இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஹாஃப் கப் கூட போட்டுக்கலாம். என்னோட குவான்டிட்டி அதிகமாக இருக்கனால நான் அப்படி போட்டுக்கிறேன். நான் இது பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மிக்சர் மாதிரியே இருக்கும் பாருங்க, நல்லா ஸ்வீட் மிக்சர் மாதிரி இருக்கும். சேர்ந்து நல்லா Fri ஆகுது. கலர் பார்த்தீங்களா? இந்த தேங்காயெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இது வந்து லேசாக பொட்டுக்கடலை வந்து லேசாக அந்த நெய்யில் இருந்தால் போதும். இப்போ நீங்கள் இது கூட என்ன பண்ணுங்க, இது கூட இந்த வேர்க்கடலை வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அது உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. வேர்க்கடலைலாம் டெய்லி நம்ம பசங்களுக்கு கொடுக்கும் போது அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம வேர்க்கடலை எல்லா நட்ஸ் எல்லாம் நிறைய கொடுக்கணும் பசங்களுக்கு. இது பாருங்க, இப்போ எவ்வளோ பருப்பாயிடுச்சு பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடயே நான் எள்ளையும் சேர்த்துட்டேன். இந்த பாருங்க, சேர்த்துட்டு அப்படியே ஒரு ஸ்டேர் பண்ணிட்டு அப்படியே நிறுத்திடுங்க. இப்போ அடுத்து வெல்லம் எடுத்துக்கலாம்.
நம்ம இந்த கார்த்திகை அவல் பொரியில மண் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட வந்துடும். நம்ம இப்படி பெரிய ஓட்டை இருக்க ஜல்லடையில ஜலிச்சிடலாம். இப்போது நம்ம வந்து வெல்லம் எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு 100 கிராம் வெல்லம் இருக்கும். இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளருக்கு கம்மியாக தண்ணி ஊற்றுறேன். இது லேசாக முழுகுனா போதும். இது நல்லா பாகு வர அளவுக்கு நம்ம வந்து 1/4 டம்ளர் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. இது நல்லா பாகு வர அளவுக்கு நல்லா காய்ச்சிடலாம். அது மண்ணெல்லாம் இருந்தால் ஃபில்டர் பண்ணிவிடுங்க. மண்ணெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு திருப்பி இந்த இதே பாத்திரத்தை கழுவிட்டு போட்டு நல்லா இது பண்ணிவிடுங்க. நல்லா வெல்லம் வந்து நல்லா பாகு ஆகிற வரைக்கும் நல்லா அந்த 2 கம்பி பதம் போயிட்டு இந்த சாஃப்ட் பால் ஆகிற வரைக்கும் எடுத்து பாருங்க. இன்னும் கொஞ்சம் சரியாக உருட்டை வரல. நீங்கள் அதிரச வீடியோலாம் அதில் கூட பாகு காய்ச்சிருக்கேன் பாருங்க. அதிரச வீடியோ பார்க்கலன்னா போய் பாருங்க. உருட்டை வந்துருச்சு. நிறுத்திட்டேன் நான் ஸ்டவ்வை. இந்த பாரு. இப்போ உடனே நம்ம வந்து எதையும் போடக்கூடாது. கொஞ்சம் அப்படியே ரெண்டு மூணு வாட்டி இப்படியே ஸ்டேர் பண்ணுங்க. ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம நிறைய தண்ணி ஊற்றல இல்லைங்களா, சீக்கிரமா அந்த பாகு வந்து வெந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம இது எல்லாமே Fri பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, கீழ ட்ரையாக ரோஸ்ட் பண்ணுறதுல அந்த எள்ளெல்லாம் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிட்டு கடைசியாக இதில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு இதை வந்து நான் இந்த பாகுல சேர்க்க போகிறேன். இப்போ நம்ம பொரி சேர்க்க போகிறதில்ல, karthigai pori. இப்போ இது நல்லா அப்படியே கைவிடாமல் நிறுத்திட்டு ஸ்டவ்வை நிறுத்திட்டு நல்லா கிளறிட்டே இருங்க. இனி ஸ்டவ்வுக்கு வேலை இல்லை நமக்கு. இப்போது நான் ஏற்கனவே அந்த கோதுமை ஸ்வீட் பண்ணும்போது கூட சொல்லியிருக்கேன், நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நீங்கள் கிளறிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை டெக்ஸ்சர் வந்துடும். இப்போ இது கொஞ்சம் வெட்டாக இருக்குது, நான் என்ன பொரி சேர்க்க போகிறேன். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கைவிடாமல் இது கிளறிட்டே இருக்கணும்.
இப்போது இதை நம்ம ஸ்டவ்லேருந்து இறக்கி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கலாம். இப்போ இதில் எல்லா நட்ஸும் நம்ம போட்டிருக்கோம். இப்போது நான் வந்து 1/4 கிலோ அது அவல் பொரி சொன்னேன் இல்லைங்களா, இப்போ இதுக்கு வந்து 350 கிராம்ஸ் karthigai aval pori யூஸ் ஆகிருக்கு. நான் 100 கிராம்ஸ் வெல்லம் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இதில் இது நல்லா அப்படி கைவிடாமல் கிளறிட்டு நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை பாருங்கள், இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் பாருங்கள். ஸ்வீட் மிக்சர் மாதிரி தயாராகிடுச்சு பாருங்கள். இந்த நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, நம்ம ஃபஸ்ட்டே அதில் போட்டு அந்த வெல்லத்தில் கலரில் இருந்தனால இப்போ இந்த ட்ரை நட்ஸ்லாம் எல்லாமே ஒன்றா சேர்ந்துருச்சு அந்த வெல்லத்தோட. கடிக்கும் போது நல்லா அது ஸ்வீட்னஸும் கொடுக்கும், நல்லா உதிரியாக மிக்சர் மாதிரியும் இருக்கும்.
இப்போது இந்த அவல் பொரி வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த எல்லா நட்ஸும் எல்லாமே போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு வெல்லத்தில் கலந்த பிறகு தான் கடைசியாக தான் நம்ம வந்து பொரி போடுறோம். பொரி போட்ட பிறகும் நம்ம இப்படி கலரி விடணும். இப்போ பாருங்க, நல்லா மிக்சர் மாதிரி உதிரி உதிரியாக வந்துருச்சு. இது நம்ம சாப்பிடும் போது ஸ்வீட்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். உங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான கார்த்திகை அவல் பொரி ரெடி. இந்த பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட அவல் பொரி, கார்த்திகை அவல் பொரி. நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்க, ஃபுல்லாக அந்த நட்ஸோட நல்லா ஹெல்த்தியாக. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்மளோட இந்த இது அதிரசம் அப்புறமா முறுக்கு இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது நம்ம சேனலில். நல்ல நல்ல வீடியோஸ், மல்டி கண்டென்ட் எல்லாம் நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் போய் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.